Hello guys, welcome to my channel Sha's Vlog. இன்றைக்கு வந்து நாங்கள் என்ன பார்க்க போகிறோம்னு சொல்லி சொன்னால் கோழி கொத்து தான் பார்க்க போகிறோம். கோழி இறைச்சியில் கொத்து ரொட்டி தான் பார்க்க போகிறோம். இது வந்து ஸ்ரீலங்காவில் சரியான ஃபேமஸ் கொத்து ரொட்டி. அதுதான் இன்றைக்கு எப்படி செய்ய போகிறோம்னு பார்க்க போகிறோம். நான் முதல் ரொட்டி செய்து தான் கொத்து ரொட்டி செய்ய போகிறோம். அதால் வந்து கோதம்பு மா, பச்சை கோதம்பு மா வந்து இந்த பேணி சுண்டால் ஒன்றரை சுண்டை எடுத்து வச்சிருக்கிறேன், எடுத்து அரிச்சு வச்சிருக்கிறேன்.
தூளுப்பு போடுவோம். தூளுப்பையும் போட்டு வடிவமாவோட மிக்ஸ் பண்ணுவோம். அடுத்ததாக வந்து தண்ணியை கொஞ்சம் கொஞ்சமாக விட்டு ரொட்டி பதத்துக்கு குழைச்செடுக்கணும். ஆக இறுக்கமாக குழைச்செடுக்கக்கூடாது, கொஞ்சம் மா லூஸாக இருக்கிற மாதிரியே குழைச்செடுக்கணும். இந்த ஸ்டேஜில் வந்து நாங்கள் கையிலையும் ஒட்டாமல் இருக்கிறதுக்காண்டி, மற்றது வந்து சாஃப்டாக இருக்கணுன்றதுக்காண்டி நாங்கள் கொஞ்சமாக எண்ணெய் விட்டு குழைப்போம் அந்த மாவோட. இப்போ இந்த பதத்தில் குழைச்செடுக்கணும். இந்த பதத்தில் குழைச்செடுத்துட்டு இனி வந்து ஒரு மணித்தியால் மூடி வைப்போம். அதுக்கு முதல் மா காயாமல் இருக்கிறதுக்காண்டி கொஞ்சமாக எண்ணெய் எடுத்து மேலால் பூசி விட்டுட்டு அப்படியே மூடி வைப்போம். இனி அப்படியே ரொட்டி சுடுறதான்னு பார்ப்போம்.
இப்போ வந்து குழச்சி வச்ச மா மா இருக்குத்தானே, அதில் வந்து நாங்கள் ரொட்டியை சுடுவோம். இதில் எண்ணெயை பூசிட்டு கொஞ்சமாக மாவு எடுக்கிறேன். எடுத்து போட்டு நல்லா மெல்லிசாக தட்டணும். இனி வந்து என்ன செய்யணுமெண்டா, இந்த ரெண்டு பக்கமும் மடிக்கணும். இந்த ரெண்டு பக்கமும் வந்து இப்படி ஒரு பக்கம் நட்டது இந்த பக்கம் இப்படி மடித்து போட்டு இந்த பக்கம் இப்படி, இந்த பக்கம் இப்படி வந்து இப்படி ஒரு சதுர ஷேப்பில் மடிக்கணும். அதுக்கு பிறகு லைட்டாக எண்ணெயை விட்டு பூசி போட்டு, எந்த ஒட்டு மண்டதால் நான் எண்ணெயை விடுறேன். பூசி போட்டு இனி இதை அந்த சதுர ஷேப்புக்கு மெல்லமாக உருட்டி விடணும். இப்போ வந்து தோசைக்கல் சூடாகிட்டது. எண்ணெய் கொஞ்சத்தை விடுறேன். தட்டி வச்ச ரொட்டியை போடுறேன்.
இப்படி கொஞ்சம் நாங்கள் கையால் அடிச்சிட்டோம்னு சொல்லி சொன்னால் சாஃப்டாக இருக்கும், சாஃப்டாக இருக்கும். ம் ம் நல்லா சாஃப்டாக இருக்குது. இதே போல் எல்லாத்தையும் செய்துட்டு பார்ப்போம். இப்போ வந்து நாங்கள் மெல்லிசாக இதே மாதிரி வெட்டணும். இனி இதை வந்து சின்னனா வெட்டணும். இப்போ வந்து எல்லா ரொட்டியும் ஃபுல்லாக வெட்டியாச்சு. இனி எப்படி செய்கிறதுன்னு பார்ப்போம் வாங்க. இப்போ வந்து நான் கொத்து ரொட்டிக்கு மரக்கறி எல்லாம் வெட்டி வச்சிருக்கிறேன். நிறைய எடுக்கையில் நான் கேரட் வெட்டி வச்சிருக்கிறேன், மற்றது லீக்ஸ் வெட்டி வச்சிருக்கிறேன், பெரிய வெங்காயம் வெட்டி வச்சிருக்கிறேன், உள்ளி, பச்சை மிளகாய், கருவேப்பமில்லை, ரம்பை, இவ்வளோந்தான் மரக்கறி. அடுத்ததாக வந்து முட்டை எடுத்து வச்சிருக்கிறேன். அடுத்தது கோழி இறைச்சி கறி இருக்குதுன்றதால கறியையும் போட்டு கொத்த பிரட்டி செய்வோம். இப்போ வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்ப்போம். இப்போ வந்து சட்டி சூடாயிட்டுது, எண்ணெயை விடுவோம். எண்ணெய் கொதிக்கட்டும். எண்ணெய் கொதிச்ச பிறகு முட்டையை விடுவோம். இப்போ வந்து முட்டையை வதக்குவோம். முட்டையோட சேர்த்து பச்சை மிளகாய், வெங்காயம், உள்ளி மூன்றையும் போட்டு வதக்குவோம். அடுத்ததாக தூளுப்பு தேவையான அளவு. அடுத்ததாக வந்து மிளகாய்த்தூள், அதுவும் ஒரு கால் டீஸ்பூன் காணும். எல்லாத்தையும் போட்டு வதக்குவோம். அடுத்ததாக ரம்பையும் போட்டு கருவேப்பமில்லை, வெட்டின கேரட், லீக்ஸ் எல்லாம் போட்டு வதக்குவோம்.
நாங்கள் எங்களுக்கு ஏற்ற மாதிரி கூட மிளகறி போட்டு கூட இப்போ ரெண்டு முட்டை தான் போட்டுனான், மூன்று நாலு முட்டை, இதுக்கு நாலு முட்டையும் நாங்கள் போடலாம். முட்டை கூட போடுறது வந்து டேஸ்டாக இருக்கும். மிளகறியும் கூட போட்டால் தான் டேஸ்டாக இருக்கும். அதால் வந்து நாங்கள் கடையில் வேண்டுறதை விட வீட்டிலேயே இதே மாதிரி செஞ்சு சாப்பிடலாம். இப்போ வந்து கொஞ்சமாக மஞ்சள் தூளும் போடுறோம். அதையும் போட்டு சேர்த்து வதக்குவோம். இப்போ வந்து வாசத்துக்காண்டி கொஞ்சமாக இறைச்சி சரக்கு தூள் போடுறோம். அதையும் போட்டு வடிவாக வதக்குவோம். அடுத்ததாக வந்து வெட்டி வச்சிருந்த ரொட்டிகளை போடுவோம். இந்த மிளகறியோட வடிவாக மிக்ஸ் பண்ணுவோம். அடுத்ததாக வந்து சிக்கன் கறியை விடுவோம். விட்டு மிக்ஸ் பண்ணுவோம். ஆக கூட கறி விட்டாலும் குழஞ்ச மாதிரி வந்துடும். இதுக்கு தேவையான அளவாக விடுவோம். இப்போ வந்து வடிவாக மிக்ஸ் ஆகிட்டுது. எங்களுக்கு கறியும் காணும். வந்து கொத்து ரொட்டி ஆவி பறக்க இருக்குது. நல்ல டேஸ்டாக இருக்குது.
கொத்து ரொட்டின்னு சொல்லி சொன்னால் யாருக்கு தான் பிடிக்காது, எல்லாருக்கும் கொத்து ரொட்டி பிடிக்கும். எப்படி செய் செய்ததுன்னு சொல்லி நீங்கள் வீடியோவில் பார்த்துருப்பீங்க.
இதை நீங்களும் செய்து பார்த்து எப்படி இருக்குன்னு சொல்லி கமெண்டில் சொல்லுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் ஷேர்ஸ் வ்ளாக்குக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி உங்களோட ஆதரவை தாங்க. அது வந்து எங்களுக்கு ஒரு விதத்தில் சப்போர்ட்டாக இருக்கும். சில பேர் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்து கொண்டிருக்கிறீங்க. எங்களோட வீடியோ சப்ஸ்கிரைப் பண்ணி போட்டு பாருங்க, எங்களுக்கு அது ஒரு சப்போர்ட்டாக இருக்கும் என்று சொல்லிக்கொண்டு மீண்டும் இன்னொரு காணொலியில் சந்திக்கிறேன். Thank you.